வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டியது. மனிதன் ஒரு வாழும் காந்தம். மனிதன் ஒரு ஜீவிக்கும் காந்தம். காந்தத்துக்கு இழுக்கும் சக்தியும் எதிர் திசையில் தள்ளும் சக்தியும் உண்டு. வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள், சுகதுக்கங்கள், வியாதிகள், பிரிவினைகள், சோகங்கள், சந்தோஷங்கள், சாதனைகள், இன்பங்கள் இப்படி பல மாறி மாறி வருகின்றது. இதில் நாம் ஒவ்வொரு வினாடியும் எதை இழுந்து ஆழ்மனதில் இட்டு யோசனை செய்கிறோமோ அதுவே நம் வாழ்க்கையாகின்றது. பொதுவாக உலகில் எதை இழுக்கின்றோம் என்பதுதான் தனிநபரின் சுதந்திரம். இரண்டு வகையான மனிதர்கள் இருக்கின்றன. ஒன்று, சுகத்தையும் சந்தோஷத்தையும் இழுப்பவர்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் சுகத்தையும் சந்தோஷத்தையும் இழுக்கும் சுபாவம். இவர்கள் எதற்கும் வருத்தப்பட மாட்டார்கள். மற்றவர்களில் நல்லவைகளையே காண்பார்கள். இவர்களுக்கு எல்லாமே சரி. இவர்கள் நேர்மறை யோசனை கொண்டு ஆனந்தமாக வாழ்வை கழிப்பார்கள். இரண்டு, சோகத்தையும் துக்கத்தையும் வியாதியையும் இழுப்பவர்கள். இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் சோகத்தையும் துக்கத்தையும் வியாதியையும் இழுப்பவர்கள். இவர்கள் இவைகளை தேடி தேடி இழுத்து சோகப்பர்களாக காட்சியளிப்பார்கள். மூன்று, சந்தோஷத்தையும் சோகத்தையும் இழுப்பவர்கள். இவர்கள் அந்த அந்த சூழ்நிலைக்கேற்ப சந்தோஷத்தையும் சோகத்தையும் மாறி மாறி இழுத்து வாழுபவர்கள். இது தனி மனிதன் சிந்தனை சார்ந்த விஷயம். பிற சிந்தனை என்று பார்க்கும்போது எதை நாம் காந்த சக்தியால் இழுத்து யோசனை பண்ணுகிறோம் என்றுதான் இதன் கருத்து. கடந்த கால சந்தோஷங்களையும் நிகழ்கால சந்தோஷங்களையும் வருங்கால சந்தோஷங்களையும் இழுப்பவர் இருக்கின்றனர். இதில் தனக்கு நடந்த காரியங்களும் நிகழ்வுகளும் பிறருக்கு நடந்த காரிய நிகழ்வுகளும் அடங்கும். கடந்த கால வெற்றிகளையும் சந்தோஷங்களையும் மலரும் நினைவாக வைத்து தற்காலம் அனுபவிக்கும் சந்தோஷங்களிலும் வருங்காலம் சந்தோஷமாக இருப்போம் என்று நம்பியிருக்கிறவர்களுக்கு நிரந்தர சந்தோஷம் கிடைக்கும். கடந்த கால தோல்விகளையும் துக்கங்களையும் மலரும் நினைவுகளாக வைத்து தற்காலம் நடைபெறும் துக்கங்களையும் வரும் காலம் துக்கமாக இருப்போம் என்று நம்பியிருப்பவர்களுக்கு நிரந்தர சோகம் கிடைக்கும். தூக்க நேரம் போக மீதி நேரத்தில் ஒரு மனிதன் சிந்திக்கிறான். இந்த சிந்தனையின் பாங்கு நாம் காந்தமாக மாறி எதை இழுக்கிறோம் என்பதை பொறுத்தது. இதில் நேர்மறை யோசனை, குறிக்கோள்கள் உள்ளவர்கள் சந்தோஷமாக காரியங்களை இழுத்து போட்டு வெற்றி பெறுவார்கள். குறிக்கோளும் நேர்மறை யோசனையும் இல்லாதவர் அன்றாட வாழும் சுற்றுப்புற சூழலில் சிக்கி மூழ்கி வருத்தத்துக்குள்ளாகின்றனர். சந்தோஷத்தை இழுக்கும் வழிகள். ஒன்று, சிந்தனையினால் இல்லாத காரியத்தை உருவாக்கவும் செயலிலும் கொண்டு வரவும் முடியும். இரண்டு, சந்தோஷத்தை ருசிப்பவன் தேடி தேடி சந்தோஷத்தை ருசிப்பான். சந்தோஷ சமாதான சூழலை உருவாக்குவான். சமாதானம் பண்ணுவான். சந்தோஷப்படக்கூடிய காரியங்களை பார்ப்பான், ருசிப்பான், உணருவான், கேட்பான், நுகர்வான். மூன்று, நீங்கள் எது எடுத்து சிந்தனை செய்தாலும் உங்களுக்குத்தான் நன்மை, தீமை பிறருக்கல்ல. நான்கு, ஆகவே உள்ளத்துக்கும் உடலுக்கும் பயன்படும் காரியங்களை இழுத்து சந்தோஷமாக இருப்போம்.